அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது maha periyava சொன்னது யூடியூப் சேனல். பங்குனி மாதத்து வெள்ளிக்கிழமையில் இரவு உங்கள் வீட்டு பூஜை அறையில் இந்த மூன்று பொருளை வைத்தால் தரித்திரம் நீங்கும், கடன் தீரும், பணம் சேரும் யோகம் உங்களுக்கு உண்டாகும். குறிப்பாக கணவன் மனைவி பிரச்சனை தீரும், வீட்டில் இருக்கக்கூடிய கண் திருஷ்டி தோஷங்கள் நீங்கும். அது என்ன பொருட்கள், எந்த நேரத்தில் வைக்கணும் அப்படிங்கிறத இந்த பதிவில் தெரிஞ்சுக்கலாம். பதிவை பார்ப்பதற்கு முன் ஒரு சிறிய அறிவிப்பு. நமது சேனல் சார்பாக அனைத்து பூஜை பொருட்களையும் அறிமுகப்படுத்தி இருக்கிறோம். பூஜை பொருட்கள் தேவைப்பட்டாலும், சர்வமும் சகலமும் விஷயமாக சர்வ சகல விஷய தாயத்து உங்களுக்கு தேவைப்பட்டாலும் nine three double four six nine two zero four two இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. அதை பற்றிய தெளிவான விளக்கம் உங்களுக்கு கொடுக்குறேன். எந்த பரிகாரத்தை செய்தாலும் நம்பிக்கையோடு செய்யுங்க. நம்பிக்கையோடு செய்யக்கூடிய விஷயங்களுக்கு நிச்சயமாக பலன் கிடைக்கும். இன்று இரவு சுக்கிரஹோரை நேரமான இரவு எட்டு டு ஒன்பது செய்யலாம். இல்லை அப்படின்னா பத்து நாற்பதுலேருந்து பதினொன்று நாற்பதுக்குள்ளே செய்யலாம் இந்த பரிகாரத்தை. மூன்று கிண்ணம் எடுத்துக்கோங்க, அல்லது மூன்று டம்ளர் எடுத்துக்கோங்க. இல்லை அப்படின்னா மூன்று சிறிய கண்ணாடி பாத்திரங்கள் எடுத்துக்கோங்க. ஒரு பாத்திரத்தில் நிறக்க தண்ணீர் எடுத்துக்கோங்க. ஒரு பாத்திரத்தில் நிறக்க கல்லுப்பு எடுத்துக்கோங்க. ஒரு பாத்திரத்தில் நிறக்க மஞ்சள் கிழங்கு, குண்டு மஞ்சள் அல்லது விரலி மஞ்சள் எடுத்துக்கோங்க. இது ரெண்டுமே எங்கள் வீட்டில் இல்லைங்க. மஞ்சள் தூள் எடுத்துக்கலாமா அப்படின்னா எச்சில் படாத சுத்தமான மஞ்சள் தூள் இருந்தது அப்படின்னா அந்த மஞ்சள் தூளை எடுத்துக்கலாம். ஏற்கனவே சமையலறையில் பயன்படுத்திட்டு இருக்கிறத எக்காரணத்தை கொண்டு எடுக்கக்கூடாது. ஃப்ரெஷ்ஷாக வந்து வாங்கிக்கலாம். இல்லை ஏற்கனவே வீட்டில் பாக்கெட் உடைக்காது இருக்குது, அதை எடுத்துக்கலாமான்னா அதை எடுத்துக்கலாம், தவறு கிடையாது. இந்த மூன்று பொருட்களையும் ஒரு தட்டில் வச்சு கொண்டு போய் பூஜை அறையில் வச்சு மனதார மகாலட்சுமி தாயாரையும் உங்கள் குலதெய்வத்தையும் வேண்டிக்கிட்டீங்க அப்படின்னா உங்கள் கஷ்டங்கள் எல்லாமே தீரும். மறுநாள் காலை எழுந்ததும் அந்த தண்ணீரை உங்கள் வீட்டை சுற்றியும் உங்கள் வீட்டு வாசல்லையும் தெளித்து விடுங்க. கல்லுப்பையும் மஞ்சத்தூளையும் அது அதற்கான பாத்திரத்தில் போட்டு நீங்கள் சமையலுக்கு பயன்படுத்திக்கலாம். இப்போ நான் சொன்ன இந்த தகவலில் உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தாலும் வாட்ஸ்அப்பில் கேளுங்க. தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்கள். இன்னும் எண்ணற்ற பதிவுகள் தொடர்ந்து வர காத்திருக்கு. அனைவருக்கும் மகா பெரியவாவின் அருளாலும் உங்கள் குலதெய்வத்தின் அருளாலும் நல்லதே நடக்கட்டும்.